பல நாள் விற்காத சொத்தை கூட பல மடங்கு லாபத்தோடு விற்க இந்த ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும். விற்காத இடத்திலிருந்து ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்து செவ்வாய்க்கிழமை முருகன் கோவிலுக்கு சென்று ஒரு சிறிய வாழை இலையில் இந்த மண்ணை கொஞ்சமாக பரப்பி அதன் மேலே இன்னொரு வாழை இலையை போட்டு அதன் மேலே மண் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் எடுத்துச் சென்ற மண்ணிலிருந்து ஒரு சிறிய அளவு மண்ணை உங்களுடைய உள்ளங்கையில் வைத்து கொண்டு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு முருகனின் பிரகாரத்தை ஆறு முறை வலம் வர வேண்டும். உங்கள் கையில் இருக்கும் மண்ணை ஒரு பேப்பரில் வைத்து மடித்து உங்களுடனே எடுத்துச் செல்லுங்கள். விற்காத பூமியில் இந்த மண்ணை கொண்டு போய் தூவி விடுங்கள். ஆறு வாரம் இதேபோல் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வாருங்கள். ஆறு வாரம் தொடர்ந்து இதேபோல பிரார்த்தனை செய்து வந்தால் விற்காத இடம் கூட சீக்கிரம் விற்றுவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் கை மேல் பலன் உண்டு.